பெண் எழுத்தாளர்கள் யாரும் உங்களுக்கு துணை நிற்கலையா?
எல்லாரும் இருந்தாங்க. நாங்க வந்து புத்தக காட்சியில ஒரு பெரிய ஒரு தடவை புர ஒரு பெரிய போராட்டம் கூட பண்ணணும் நாங்க. குறிப்பா சண்டைக்கோழிக்கு சண்டைக்கோழியில என்னுடைய பெயர் வந்து ரொம்ப இழிவுபடுத்தப்பட்ட பொழுது எல்லா பெண் எழுத்தாளர்களும் வந்து போராடினாங்க.
ம்.
அதா அதாவது எனக்கு உடனிருந்தார்கள்னு சொல்றதை விட அவங்க எல்லாரும் அவங்களாவே எழுந்து எழுச்சி கொண்டு போராடினாங்க.
ம்.
அவங்க மீதான, பெண் இனத்தின் மீதான இழிவா அதை வந்து கவுண்டர் பண்ணாங்க. அது அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன்.
சண்டை கோழியில் அந்த வசனம் வலிந்து எழுதப்பட்டது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
வலிந்து எழுதப்பட்டது. யார் அதை எழுதுனாங்கன்னு கூட பிற்காலத்தில் எனக்கு தெரிய வந்தது. அதை நான் பகிரங்கமாக சொல்ல முடியாது.
ம். ஏன் அந்த படம் தான் கதாசிரியர் பேர் இருக்குல்ல பாருங்க.
இல்லை இல்லை, அது அது அதான் குழுவில்
அவரையே கேள்வி கேட்க அவரையே கூட பல பேர் இதை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்களே.
அவரையும் கேட்டிருக்காங்க. அவர் வந்து இதற்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் என்னோட பேர்ல வந்து ஒரு படத்துல வசனம் வரும்போது அதுல ஏதாவது தவறு இருந்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பேற்கணும். அந்த பெருந்தன்மையாவது வேணும்னு நினைக்கிறேன் நான். இது நான் எழுதலை, நான் அறியாமல் வந்திருக்கு, இதற்கான நான் பொறுப்பெடுத்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு தன்மை வேணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, குழுவாக எழுதும்போது யார் யாரோ அதற்கு நம் பங்களிப்பு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில்.